குக்கர்லேயே சுண்டல் குழம்பு எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த மெத்தடில் செய்யும்போது நல்ல ஒரு ரெஸ்டாரண்ட்டு டேஸ்ட்டு நமக்கு கிடைக்கும். வாங்க எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து மசாலா வந்து நம்ம ரெடி பண்ணிக்கணும். ஒரு கடாய் அடுப்பு தேவையான அளவு வெங்காயத்தை வந்து அறுத்து சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். அடுத்து ஓரளவு வந்து வதங்கினதுக்கப்புறமா தக்காளி வந்து 3 தக்காளி வந்து போட்டுக்கோங்க. உங்களுக்கு குழம்போட அளவு வந்து எவ்வளோ வரணும் அப்படின்றதுக்கு தகுந்து நீங்கள் வந்து வெங்காயம் தக்காளியோட அளவை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. சீக்கிரமாக வதங்குறதுக்காக கல்லுப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்து நல்லா வாசனையாக நல்லா இருக்கும் குழம்பு. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. முழுமையாக வதங்கினதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்து 2 கிண்டு கிண்டிட்டு அதுக்கப்புறமா குழம்பு மிளகாய் தூள் இருக்கும் இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் தனியாக வந்து அரைச்சி வைக்கிறதா இருந்தாலும் வைக்கலாம். எனக்கு வந்து இப்போ டைம் இல்லை அப்படிங்கிறனால நான் வந்து ரெடிமேடாக குழம்பு மிளகாய் தூளை நான் சேர்த்துக்கிறேன். அந்த குழம்பு மிளகாய் தூள் உடனே எப்படி ரெடி பண்ணணும் அப்படிங்கிறது நான் வீடியோ வந்து முன்னாடியே போட்டிருக்கேன். என்னோடய ஓல்டு வீடியோ செக் பண்ணி பாருங்கள். சேர்த்ததுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு துருவன தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இது வந்து பேஸ்ட்டு போல் அரைச்சி எடுத்துக்கணும். முன்னாடியே வந்து ஒரு 3 மணி நேரமாக சுண்டல் வந்து தோலோடு இருக்க சுண்டலை நல்லா ஊற வச்சு குக்கரில் வந்து வேக வச்சுருக்கேன். கலர் ஏன் அப்படி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னா அதில் வந்து உப்பு கூட சேர்த்து ஒரு ஸ்பூன் அளவு வத்தல் பொடியும் சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம வந்து சுண்டல் வந்து தனியாக வெறுமனே வேக வச்சு போடும்போது நம்ம குழம்பு தனியாக சுண்டல் தனியாக தான் இருக்குது. அந்த காரம் வந்து உள்ளே இருக்கவே மாட்டுது. அதனால் புதுசாக ட்ரை பண்ணுவோம் அப்படின்ட்டு அது கூட கொஞ்சமாக வத்தல் பொடி சேர்த்து வேக வச்சிருந்தேன். சூப்பராக இருந்துச்சு. அதனால தான் கலர் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ அந்த தண்ணியை வந்து நம்ம வடிகட்டக்கூடாது. அதே தண்ணியில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவும் சேர்த்து தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருந்தால் அந்த குழம்பு நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் கிரேவி ஸ்ட்ரக்சருக்கு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். குட்டியாக எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை வந்து ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சு கரைச்சி அந்த தண்ணியை சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம மூடி போட்டு வேக வைக்கிறனால பொங்கும் குழம்பு. அதனால் பொங்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு குக்கரை போட்டு மூடி வச்சு விசில் மாட்டி ஒரு 3-4 விசில் வச்சு எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக குழம்பு ரெடி ஆயிரும். இப்போ ஃபைனலாக வந்து நம்ம தாளிச்சு கொட்டணும். பாருங்கள் குழம்பு வந்து எப்படி வந்திருக்குன்ட்டு. ஓரத்தால் வந்து அந்த எண்ணெயெல்லாம் வந்து பிரிஞ்சு வந்திருக்கு. எப்பவுமே நம்ம குக்கரில் செய்யும்போது எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இப்போ நம்ம தாளிச்சுக்கலாம். எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை போட்டு தாளித்து குழம்பு ரெடி பண்ணிட்டோம். நன்றி.